Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான ஒரு பத்து வகையான ரீயூஸ் ஐடியாஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Idea number one. Idea number ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு தான் ஃபஸ்ட் ஐடியா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக இந்த வாட்டர் பாட்டில் மூடியை நான் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆஃப் ஆஃப் கட் பண்ணால் போதும். இந்த மாதிரி வளைச்சி கொடுத்தா வளையணும். இப்போ இதை வந்து நம்ம துணிகளுக்கு ஒரு கிளிப்பாக தான் யூஸ் பண்ண போகிறோம். கிளிப்பே இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் போதும், சூப்பராக நம்ம கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி மாட்டினோன்னா, நம்ம துணிகளை கிட்ட எடுத்துகிட்டு போனதும் லைட்டாக இந்த மாதிரி வளைச்சி கொடுக்கணும். வளைச்சி கொடுத்ததும் ஸ்ட்ரெயிட் பண்ணி விட்டிங்கன்னா இது ஒரு கிளிப்பு மாதிரி சூப்பராக இன்சர்ட் ஆயிரும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா துணிகளுக்குமே நான் வந்து மாட்டி காட்டுறேன். சூப்பராக நம்மளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலை வச்சு நம்ம கிளிப்பு ரெடி பண்ணியாச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மல் துணிகளுக்குன்னு இல்லை, ஜீனுங்களுக்கு கூடி பண்ணலாம். இப்போ இந்த ஜீனுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இன்சர்ட் ஆகிடுச்சு. நல்லா நம்ம அந்த மூடி பார்த்திங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வளைச்சி கொடுத்து ஸ்ட்ரைட்டன் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்மளோட கிளிப்பு வந்து ஸ்ட்ராங்காக நிற்குமோ அந்த அளவுக்கு இந்த மூடியுமே நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Idea number two friends, அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே நான் அதாவது ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு ஸோ இந்த முனை பகுதியில் வச்சு நான் வந்து கட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு வாட்டர் பாட்டிலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டில் ரெண்டுத்தையுமே வந்து முக்கால் அளவு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து ஹோல்ஸ் போட்டுடலாம். ரெண்டுத்துலேயுமே வந்து ரெண்டு சைடு வந்து இப்போ ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து நான் ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டேன். ஹோல்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து நல்லா கொஞ்சம் லாங்கான த்ரெட்டை அந்த இடத்துக்குங்க. இப்போ லாங்கான த்ரெட்டு எடுத்து நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த ரெண்டு வாட்டர் பாட்டிலுக்கு மூடியோட எட்ஜ் பகுதியிலையும் நீங்கள் த்ரெட்டை போட்டுருங்க. இப்போ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியில் லைட்டாக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி த்ரெட்டு போட்டு அதை நீங்கள் கீழே மூவ் பண்ணிவிட்டு கீழே இல்லை இந்த வாட்டர் பாட்டிலோட எட்ஜ் பகுதியில் வந்து நீங்கள் போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து ஹேங் பண்ணுற மாதிரி கிடச்சிருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் குட்டி குட்டி கிளிப்ஸ் ஆகட்டும், எல்லாம் வந்து நகை வெட்டி, ஸோ எதுனா வந்து பசங்களோட சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து போட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மேலே போட்டாச்சு. கீழே போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கூடி வச்சுக்கலாம். வேணும் போது எடுத்துகிட்டு கீழே நீங்கள் நகர்த்தி இந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக நம்மளுக்கு ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக வந்து இந்த மாதிரி நீளமான பாட்டில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாட்டிலில் நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சென்டர் பகுதியில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. இப்போ நான் வீட்டில் காட்டுற மாதிரியே வந்து இந்த மாதிரி லைன் போட்டுக்குங்க. இப்போ இதை வந்து ரெண்டு வாட்டர் பாட்டில் முடியையும் இந்த மாதிரி போட்டு நான் கட் பண்ணி எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ இதுக்குள்ளே நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்கனைசராக நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். இதுக்குன்னு வந்து இடமுமே வந்து நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாது. சின்னோண்டு இடத்துலையே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எக் ட்ரே இல்லைனாலும் நம்ம எக்கு வைக்கிறதுக்கு கூடி நம்ம யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளுக்கு வைக்கும்போது ஸ்பேஸுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து தேவைப்படாது. அழகாக வந்து நம்மளோட எக் ட்ரே மாதிரி ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெக்ஸ்ட் ஐடியாக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் ஃபோருக்காக இந்த மாதிரி நீளமான வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வாட்டர் பாட்டிலில் இப்போது இங்கே கீழ் பகுதியில் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல வந்து சின்னதாக லைட்டாக வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நான் லைன்ஸ் போட்டுக்கிறேன். லைன்ஸ் போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம கத்தியை வச்சு அடுப்பில் சூடு பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இந்த பாட்டிலை வந்து பெண்ட் பண்ணோன்னா கத்திரிக்கோல்ல கூடி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் டஸ்ட்பினுக்கு போடுறதுக்காக நம்ம டஸ்ட்பின் கவர் எதுனா இருந்துச்சுன்னா கூட இதில் இந்த மாதிரி இந்த வாட்டர் பாட்டில் முடியல நம்ம எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டதுக்கப்புறம் வேணும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் டஸ்ட்பின் போடுறதுக்காக சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்து அந்த கவர்ஸ் எல்லாமே வந்து சேவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி எல்லா கவருமே உள்ளே வச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஹேங் பண்ணி விட்டுற வேண்டியது தான். ஹேங் பண்ணி விட்டதுக்கப்புறம் வேணும் போது நம்மளுக்கு தேவைப்படுற டஸ்ட்பின் கவரு எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறனால அதிக இடமும் தேவைப்படாது. நம்மளுக்கு சூப்பராக வேணும் போது டக்குன்னு டைமுமே மிச்சம். வேணும் போது நம்மளுக்கு டஸ்ட்பின் கவர் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த ஐடியாக்குள்ளே போகலாம். Idea number five. Idea number ஃபைவ்க்காக இந்த மாதிரி ஒரு நீளமான வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எச் பகுதியில் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த மாதிரி லைன்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ மேல் போர்ஷனை ரெண்டு விதமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்ல சர்க்கிள் ஷேப்புக்கு ஒரு லைனும், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி யூ ஷேப்பில் ஒரு லைனும் போட்டு மொத்தமாக வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் கட்டின மாதிரியே கட் பண்ணி எடுத்தாச்சு. மேல் பகுதியை எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கோதுமை மாவு, அரிசி இதெல்லாமே எடுக்கிறதுக்காக நம்ம சூப்பராக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் எடுத்து காட்டுறேன்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம பருப்பு இந்த மாதிரி எடுத்து போடுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நெக்ஸ்ட் ஐடியாக்குள்ளே போகலாம். ஐடியா நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நான் அந்த வாட்டர் பாட்டில் ஃபஸ்ட்டு கட் பண்ணல, அதில் உள்ள மேல் பகுதி நம்ம இந்த யூ ஷேப்பில் கட் பண்ணோம்ல, ஸோ அதை தான் வந்து இப்போது நெக்ஸ்ட் நம்ம ஒரு ஆர்கனைசராக இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை வந்து ரெண்டு சைடுமே ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம காலையில் டைமில் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஸ்கூல் பசங்களுக்குமே சரி நம்மளோட ஹஸ்பண்டுக்குமே சரி வேக வேகமாக வந்து சமையல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ சமையல் பண்ணும்போது நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுவோம். அந்த சமயத்தில் நம்ம அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கட் பண்ணும்போது கை விரலில் பார்த்திங்கன்னா தெரியாதனமாக கட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கட்டாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு நான் ஒரு க்ளவுஸ் மாதிரி தான் இப்போ போட்டு நம்ம இப்போ இந்த மாதிரி கட் பண்ணோன்னா கத்தி வந்து நம்ம கை விரலில் படவே படாது. என்ன தான் நம்ம வேகமாக கட் பண்ணாலுமே சரி அந்த வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியில் தான் வந்து நம்ம அந்த கத்தி படும். நீங்கள் பயமே இல்லாமல் சூப்பராக வந்து நம்ம கட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ வெஜிடபிள் கட் பண்ணும்போது இதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன் மேல் பகுதி. ஸோ இந்த மாதிரி ஒரு பா ஷேப்பில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆயில் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் பாட்டிலாம் வந்து ஒரு மாதிரி நம்ம தெரியாமல் க அதாவது கவுத்திட்டாலுமே வந்து இந்த மூடி பகுதியில் ஆயில் எப்பவுமே நின்றுட்டே இருக்கும். ஸோ அதை வளைஞ்சி வளைஞ்சி கீழே எல்லாமே வலியும். நம்ம என்ன தான் பேப்பர் வச்சாலும் அந்த பேப்பருமே வந்து அந்த ஈரப்பட்டு கீழே வரைக்கும் வரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பாட்டில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து அதுக்குள்ளே வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை வந்து அந்த ஊறுகாய் பாட்டில் அதுக்குள்ளே வச்சு நம்ம கூடி ஸ்டோர் பண்ணலாம். இதே போல் நம்மளோட ஆயில் பாட்டிலுமே சரி நீங்கள் இந்த மாதிரி கூடி வாட்டர் பாட்டிலை கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கூடி ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க friends. Idea number eight friends, அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாட்டில் எடுத்துக்கிறேன். அதை வந்து நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போது கட் பண்ண மேல் போர்ஷனை இந்த மாதிரி கவுத்தி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம பாத்திரம்லாம் விளக்குனா அந்த ஸ்க்ரப்பரை வந்து அப்படியே வைக்கக்கூடாது. அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சினா தான் இந்த ஸ்க்ரப்பரில் இருக்க பாக்டீரியாலாம் போகும். ஸோ நம்ம இந்த மாதிரி பாத்திரம்லாம் கழுகுறதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப்பர் இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு கீழே ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் அந்த ஸ்க்ரப்பரை கூட இதில் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐடியா நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி சின்ன வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. மேல் பகுதியில் லைட்டாக இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. ரொம்ப அதிகமாக கட் பண்ணக்கூடாது. லைட்டாக ஒரு குட்டி விரல் போகிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் கட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போது நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து இப்போது ஒயிட்டாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கடைகளுக்கெல்லாம் போனோம்னா பொருட்களை வாங்கினதுக்கப்புறம் சில்லற காசு தருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இதில் போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கிறனால நம்மளுக்கு சேவிங்ஸு சேவிங்ஸும் ஆகும். உண்டியல் வாங்க வேண்டிய அவசியமாக இருக்காது. இதே போல் நம்ம வீட்டில் இருக்க குட்டி பசங்களுக்கு கூட இந்த மாதிரி உண்டியல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோன்னா ஸோ அவங்களுக்கு வந்து சேவ் பண்ணுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால நம்ம அதிகமாக உண்டியல் வாங்க வேண்டியது அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், மணியெல்லாம் இப்போ நம்ம போட்டதுக்கப்புறம் வந்து மேலே இருந்தாலும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த மணியெல்லாம் வந்து கீழேக்கு இறங்கிடும். ஸோ இதை வந்து நம்ம உண்டியலில் இந்த மாதிரிலாம் நம்ம பண்ண முடியாது. வாட்டர் பாட்டில்ன்றனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். ஐடியா நம்பர் டென் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த மாதிரி குட்டி வாட்டர் பாட்டிலோட மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கீழ் போர்ஷன் மட்டும் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா முக்கால் பங்கு அளவுக்கு கட் பண்ணணும். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க எதனா சாக்ஸை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி விட்டுடலாம். கவர் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ஹோல்டராக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஸ்பூன்ஸ்லாம் போட்டு டைனிங் டேபிள் மேலேயும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பசங்களோட பென்சில்ஸு அதுக்கப்புறம் ஸ்கெச்சஸ் போடுறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த பத்து ஐடியாவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சது நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.